தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Mozhivanam திறனாய்வு அரங்கத்தில் இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய நூலுடைய பெயர் திருக்குறள் பகுப்பாய்வு கோவை, Thirukkural and analytical composition என்கிற ஒரு நூல். இந்த நூலை படிச்சுட்டு உண்மையாகவே இவ்வளவு கடினமான ஒரு உழைப்பை செலுத்தி இந்த நூலை வந்து மு. பழநிச்சாமி ஐயா அவர்கள் வந்து ஒரு ஆய்வு நிகழ்த்தி தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நம்ம வந்து பகுப்பாய்வு அப்படிங்கிற தலைப்பில் இந்த திருக்குறள் நூலுக்கு அவங்க பேர் வச்சுருக்காங்க, திருக்குறள் பகுப்பாய்வு கோவை அப்படின்னு. திருக்குறளுக்கு தொடர்ச்சியாக நூல்கள் எக்கச்சக்கமாக உரைகளும் அதை பற்றியான ஆய்வுகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா திருக்குறள் அப்படிப்பட்ட ஒரு நூலாக இருக்குது. எவ்வளவு தோண்டி தோண்டி எடுத்தாலும் ஆய்வு காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதிய புதிய ஒரு பார்வையோடு அணுகுமுறையோடு திருக்குறளை ஆய்வு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த நூல்கள்லேருந்து இந்த நூல் எவ்வளோ வேறுபடுது, எவ்வளோ முக்கியத்துவமாக படுது அப்படிங்கிறதான் இந்த நூலை குறித்து நம்ம வந்து உரையாடலாம். இந்த நூல் வந்து திருக்குறள் பகுப்பாய்வு கோவை அப்படிங்கிற நூலை வந்து புதுதில்லியில் இருக்கக்கூடிய பாலாஜி இன்டர்நேஷ்னல் பதிப்பகம் அவங்க வந்து இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியாக நல்ல ஆய்வு நூல்களை பாலாஜி இன்டர்நேஷ்னல் பதிப்பகம் வெளியிட்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல் பதிப்பு ஜூன் 2022, 374 பக்கங்கள் அடங்கிய நூல். விலை வந்து 400 ரூபாய். 400 ரூபாய் கூடவே கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா திருக்குறளை பற்றி அவ்வளவு செய்திகளை, தரவுகளை, இவ்வளவு செய்திகள் திருக்குறளில் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ விஷயங்களை தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு இந்த நூல் வந்து. இந்த நூலை எழுதின பழநிச்சாமி ஐயா அவர்கள் வந்து நம்ம மாதிரி இலக்கியம் முறையாக படிச்சுட்டு ஒரு இலக்கிய புலத்தில், ஒரு ஆசிரியர் பணியில், கல்வி புலத்தில் பணி செஞ்சவர் கிடையாது. தமிழ்நாடு அரசு பொது நூலகம் அதிகாரியாக இருந்து பணி நிறைவு பெற்றிருக்கிறார். அவரும் எல்லாரையும் போல ஒரு சாமானியமான விவசாய குடும்பத்திலிருந்து வந்த மிக முக்கியமான ஒரு இலக்கிய கர்த்தாவாக நம்ம பார்க்குறோம். மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி வட்டத்தைச் சேர்ந்த வாலாந்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் முத்து சிதம்பரம் மீனாட்சி அம்மாளுக்கு 1935 மகனாக பிறந்திருக்கிறாரு. மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இன்டர்மீடியேட் படிச்சுட்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் நூலகவியல் பயிற்சி பெற்றிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தமிழக அரசுடைய பொது நூலகத்துறையுடைய நூலக அதிகாரியாக பணியாற்றிருக்கிறார். இப்போ ஏன்னா நான் ஒரு முழுக்க முழுக்க நூல்களுடைய இருந்து இருந்து அந்த நூல்கள் மீதான அவருக்கான அந்த காதல், வாசிப்பு அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் சாத்தியப்படாது. அப்படியான ஒரு நல்ல வாசிப்பு, ஏன்னா இந்த நூலை வாசிக்கும் போது எவ்வளவு மெனக்கெட்டு மனுஷன் எவ்வளவு கடின உழைப்பு பண்ணி இதை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த நூலை வாசிக்கிறப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பணி நிறைவு செஞ்சுட்டாரு. மரபு இலக்கியங்கள் மீது, குறிப்பாக தொல்காப்பியம், சங்க இலக்கியம், பக்தி இலக்கியங்கள் மீது ஆழ்ந்த ஈடுபாடு உடையவராக, வாசிப்பு பின்புலம் உடையவராக இருக்கிறார். இடைக்கால இலக்கியங்கள் மட்டுமல்லாமல் நவீன இலக்கியங்களிலும் நாட்டம் உடையவராக இருக்கிறார் அப்படிங்கிறத அவரை பற்றியான சில அறிமுகத்தில் நம்ம வந்து பார்க்க முடியுது.
1958 பாரதிதாசன் அவர்கள் வந்து குயில் அப்படிங்கிற ஒரு கிழமை இதழை வந்து தொடங்கிய போது தொடக்கத்திலிருந்து அந்த இதழில் வாரந்தோறும் கயல்விழி அப்படிங்கிற ஒரு புனை பெயரில் நச்சினாருக்கு நஞ்சா அமிழ்தா அப்படிங்கிற ஒரு தொடர் கட்டுரையை தொடர்ந்து எழுதிட்டு இருந்திருக்கிறார் அப்பயே. அப்புறம் மதுரை காஞ்சியில் காஞ்சி பொருள் அப்படிங்கிற பல்வேறு தலைப்புகளில் வார வாரம் தொடர்ந்து 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக கட்டுரை எழுதியவராக இருக்கிறார். தருமபுர ஆதீனம் வெளியிடக்கூடிய இப்போவும் வந்து வந்துட்டு இருக்கு ஞான சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு இதழ், அதில் திருமுறை பற்றியான கட்டுரைகளையும் தொடர்ந்து எழுதி வருவராக இருக்கிறார். அண்மையில் வெளிவந்து கொண்டிருக்கிற மிகச்சிறந்த இலக்கிய இதழ்களான காக்கைச்சிறையிலே, அப்புறம் வந்து காலச்சூடு அப்படிங்கிற அச்சு இதழ்களையும், கீற்று.com அப்படிங்கிற இணைய இதழ்களையும், நூல் விமர்சனம், அது மட்டும் இல்லாமல் நிறைய பல்வேறு கட்டுரைகளை தொடர்ச்சியாக எழுதிட்டு வராரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம இலக்கியத்துக்குள்ளே இருந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்ய முடியாமல் நாம் வந்து இந்த வேலைங்கிற ஒரு இறுக்கத்துக்குள்ளே சுற்றிட்டு கிடக்கிறோம். அப்படி இல்லாமல் ஒரு பொது மனிதனாக தன்னுடைய சுய முயற்சியால் இந்த அற்புதமான நூலை வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நூல் எழுதி கடின உழைப்போல் செய்யப்பட்டு பேராசிரியர் சீனிவாசன் ஐயா அவர்கள், புதுடெல்லி பல்கலைக்கழக வெங்கடேஸ்வரா கல்லூரியுடைய தமிழ்துறை தலைவரும் பேராசிரியராக இருக்கக்கூடிய சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்துடைய உந்துதலால் தான் இந்த நூலை வந்து வெளியிட முடிஞ்சது அப்படின்னு ஐயா அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இந்த நூலை குறித்து ரொம்ப முக்கியமான தமிழ் அறிஞர்கள் பாராட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவர் நூலாசிரியர் முன்னுரையில் இந்த நூல் எப்படி எழுதப்பட்டதுக்கான அந்த சாத்தியக்கூறுகளை வந்து சொல்கிறார். ஏன்னா நமக்கு தெரியும், இவ்வளவு நூல்கள் திருக்குறளில் இருந்தாலும் ஏன் இது மாற்று நூலாக வெளிவந்திருக்கு அப்படிங்கிறத, எப்படி இந்த சிந்தனை வந்ததுக்கான காரணத்தையும் இதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அவருடைய பேத்திக்கு ஒரு 100 குறள்கள் தொகுக்க போய் அவங்க அப்படி உருவானது ஒரு நல்ல திருக்குறளில். ஏன்னா 1330 குறளில் ஒரு 100 குறளில் தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி தேடி நல்ல குறள்களை பொருளறிஞ்சு தேடி தொகுக்க வரப்ப ஏன் நம்ம இப்படி ஒரு பகுப்பாய்வு செய்யலாமே, திருக்குறளில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை தொகுத்து கொடுக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த நூல் உருவானதாக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நூல் உருவாக்கத்துக்காக அவர் படித்த நூல்களை பட்டியலை கொடுத்துருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் துணைநூல் பட்டியலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14 தமிழ் நூல்களும் ஒரு 7 ஆங்கில நூல்களையும் அவர் பட்டியல் போட்டு கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நான் வாசித்த சில நூல்கள் எனக்குள்ள பெரிய தாக்கம் கொடுத்தது அப்படிங்கிறத சொல்கிறார். முதல்ல அவர் பயன்படுத்தின முதுபெரும் புலவராக இருந்த தண்டபாணி தேசிகர், அவரை பதிப்பாசிரியராக கொண்டு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் வெளியிட்ட திருக்குறள் உரை களஞ்சிய தொகுதிகள் அதை வாசிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் வடிவேலு செட்டியார் அவர்களுடைய திருக்குறள் தெளிபொருள் விளக்கமும் கருத்துரையும் என்ற நூல், அப்புறம் திருவிகா மூவாவுடைய திருக்குறள் பற்றிய நூல்கள், தமிழனலுடைய திருக்குறளுடைய நுண்பொருள் தெளிவுரை, ஜெகவீர பாண்டியனருடைய திருக்குறள் குமரேச வெண்பா, அப்புறம் குறிப்பாக டாக்டர் வாசுப மாணிக்கம் ஐயா அவர்களுடைய வள்ளுவம் என்கிற நூலெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய பாதிப்பை வந்து திருக்குறள் வாசிப்பு மீது கொடுத்தது அப்படிங்கிற மனநிலையிலிருந்து தான் இந்த நூலை வந்து நான் உருவாக்கினேன் அப்படிங்கிறார். இந்த உதவிய நூல்களை வந்து ரொம்ப நேர்மையாக சொல்கிறது முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் சாகித்ய அகாடமி வெளியிட்ட இலக்கிய வரலாறுகள், சிற்பி ஐயா அவர்கள் தொகுக்கப்பட்ட அந்த இலக்கிய வரலாறுகள், காப்பாரவனுடைய அறநூல் களஞ்சியம் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து எனக்குள்ள திருக்குறள் வாசிக்கிறப்போ ஒரு பெரிய தாக்கத்தை கொடுத்தது. அப்புறம் என்னுடைய பேத்திக்கு வந்து அந்த திருக்குறளை துவக்க போய் அது மேலே ஆர்வம் வந்து இந்த ஒரு நூலை வந்து உருவாக்கினேன் அப்படிங்கிறார். இது வந்து அவர் முன்னுரையில் பேசுகிறது. அதை தாண்டி இவருடைய இந்த நூலை பற்றி தமிழண்ணல் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்கிறார். ஆய்வுரைன்னு எழுதியிருக்கிறார் முன்னாடி நூலுடைய தொடக்கத்தில். திருக்குறளுக்கு ஒரு நோக்கு நிலை நூல் அப்படின்னு அதை குறிப்பிடுறாரு. அதே மாதிரி திருக்குறள் ஆராய்ச்சிக்கு ஒரு புதிய வரவாக வந்த நூல் அப்படின்னு இந்த நூலை வந்து பரிந்துரை செய்கிறாரு. அவர் எழுதின அந்த ஆய்வுரை வந்து சிறப்பான ஆய்வுரையாக இருக்குது. அவர் சொல்கிறாரு, உலகத்திலேயே முதல் தன் முன்னேற்ற சிந்தனை நூல் திருக்குறள் தான் அப்படிங்கிறாரு. அதுக்கு முன்னாடியே நான் வந்து அமெரிக்க அறிஞர் டேல் கார்னல்சி இருந்தாலும் அதை படிச்சிருக்கேன். அதை தாண்டி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூலாக இருக்கிறது இதுதான். ஏன்னா உலக மானுடம் அனைத்தையுமே வாழ வைக்கக்கூடிய, அந்த வாழ வைக்க வேண்டும் என ஒரு பொதுநல சிந்தனை வந்து வள்ளுவருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறார். அதை சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அவர் குறிப்பிடுறப்ப நல்லா இருக்குது அந்த அவர் சொல்லக்கூடிய ஆய்வரை. திருக்குறள் நோக்குநிலை நூல், அதாவது பார்வை நூல் என்ற இந்த நூலை குறிப்பிடலாம். இப்போ இந்த பகுப்பாய்வு கோவையை சொல்கிறார். திருக்குறளை ஆழமாக கற்க விரும்புவோருக்கு, ஏதானும் ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு ஆராய்ந்து கற்றைய நூலை எழுத விரும்புபவர்களுக்கு இந்த நூல் ஒரு பெரிய கையேடுங்கிறார். அப்படியான ஒரு விஷயத்தை சொல்கிறார். இப்போ அணங்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அணங்கு பற்றி திருக்குறளில் எத்தனை திருக்குறள் வந்திருக்குன்னு அழகாக பட்டியலிட்டு கொடுத்துருக்கிறார். அப்போ யாராவது திருக்குறளில் அணங்கு அப்படின்னு நீங்கள் கட்டுரை எழுத நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற அந்த அவர் எடுத்து தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கிற திருக்குறளை படித்து உள்வாங்கினாவே நமக்கு போதும் அப்படிங்கிற சிந்தனை வந்து கொடுத்துருக்கிறார். அப்படியான ஒரு பாராட்டை வந்து அவர் கிடைச்சிருக்கு. அடுத்து திருமலை ஐயா அவர்கள், அவர் வந்து ஒரு அணிந்துரை கொடுத்துருக்கிறார் இந்த ஆய்வு நூலுக்கு. வேண்டியதை கொடுக்கும் கற்பகத்தரு அப்படிங்கிற தலைப்பில் இந்த நூலை பற்றி எழுதியிருக்கிறார். அவர் சொல்கிறாரு, 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நூல் வந்து கிடப்பிலே இருந்துச்சு, இவருடைய தூண்டுதலாக வந்துச்சுன்னு. ஆனால் ரொம்ப நாளாக நான் குடியிருக்கிற தெருவிலே இருந்திருக்கிறார். இப்படி ஒரு தமிழ் புலமையுடைய இருக்கிற ஒரு ஆளை வந்து நான் இப்போ என்ன தெரியாமல் விட்டுட்டனே, இவ்வளோ ஒரு வாசிப்பாளராக இருந்திருக்கிறாரே அப்படின்னு அவரை பற்றி பேசிக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஒரு சிறப்பாக சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, திருக்குறளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா சில கருவி நூல்கள் இருக்குது, அதிலிருந்து இந்த நூல் எப்படி வேறுபடுங்கிறதை திருமலையாவும் சில இடங்கள் அவர் குறிப்பிடார் பாருங்க. திரு சாமி வேலாயுதனார் எழுதிய திருக்குறள் சொல்லடைவு, சாம்பசிவனாருடைய திருக்குறள் உரையும் சொல்லடைவும், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள திருக்குறள் பொருள் களஞ்சியம், கேரளா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள பழந்தமிழ் இலக்கிய சொல்லடைவு, புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு நிறுவனம் வெளியிட்டுள்ள ஒரு சொல்லடைவு. இது எல்லாத்தை விட அவர் குறிப்பிடுறார் பாருங்க, இவற்றை விட திரு மு பழனிசாமியின் இந்நூல் மேலதிக பயன்பாடுடையதாகும் என்று மனதிற்படுகிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறார்.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை அதில் அவர் குறிப்பிடுறாரு. தரவுகளை தேடும்போது, இந்நூலில் தரவுகளை தேடும்போது வேறு நூல்கள் தேவையில்லை, தொடர் அடைவான இந்நூலில் ஒரே இடத்தில் தேவையான தரவுகள் கிடைத்துவிடும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். அப்புறம் நீங்கள் ஆங்கிலத்தில் வந்து புதுதில்லி பல்கலைக்கழக பேராசிரியர் ராஜகோபால் ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பான ஒரு தெளிந்த, ஏன்னா அவர் வந்து தமிழ் பேராசிரியர், ஆங்கிலத்தில் நல்ல புலமை உடையவர். அவர் ஆங்கிலத்திலேயே ஒரு ஒரு 4 பக்கத்துகள் இருக்கிறார் இந்த நூலை பற்றி ரொம்ப சிறப்பாக நல்ல ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாரு. அடுத்து கோமதி சூரியமூர்த்தி ஐயா அவர்கள், மேனாள் சைவ சித்தாந்தத்துறை பேராசிரியர், மதுரை காமராசர் அறிமுக உரை கொடுத்திருக்கிறார். அவரும் சிறப்பாக கொடுத்திருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு, ரஷ்ய கிரெம்ளின் அப்படிங்கிற மாளிகையில் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டுள்ள அரிய நூல்கள் ஒன்று திருக்குறள் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான செய்தியை இதில் பதிவு பண்ணி அவருடைய நூல் சிறப்பை வந்து பேசுகிறாரு. அப்புறம் திருக்குறளுக்கு ஒரு மணிமகுடம் அப்படின்னு இது தில்லியில் புதுதில்லியோடைய தமிழ் வளர்ச்சி கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் புதேரி தானப்பன் அவர் இந்த நூலை பற்றி ரொம்ப சிறப்பாக ஒரு மதிப்புரையில் இருக்கிறார். ரொம்ப முக்கியம். பதிப்பாசிரியர் உரை இன்னும் கூடுதலான திருக்குறள் பற்றியான பல தகவலை கொடுப்பதாக இருக்குது. அது நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா முதல்ல ஓலைச்சுவடில் வந்து திருக்குறள் மூலத்தை முதன் முதலாக தஞ்சை ஞானப்பிரகாசர் 1812 வந்து அதை அச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மணக்குடவருடைய உரை அதெல்லாம் சொல்லி திருக்குறளில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பேசுகிறார். மொத்தம் 14,000 சொற்கள் இருக்கிறதாகவும் 42,194 எழுத்துக்களில் சொல்லப்படாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப குறிப்பிடுறாரு. நிறைய அரிய செய்திகளை கூறி இந்த நூலுடைய சிறப்பை வந்து அவர் வந்து பதிப்புரையாக சொல்லியிருக்கிறார். 127 நான் இந்த நூலுடைய பொருளடக்கத்துக்கு போயிடுவோம். என்ன விஷயத்தை இந்த நூல் பேசுது, இவ்வளோ பெருமையாக நிறைய தமிழறிஞர்கள் சொல்கிறாங்களே, அப்படி என்ன தான் இந்த நூலில் வந்து சிறப்பு, ஏன் மற்ற திருக்குறள் நூலில் வந்து இது வேறுபடுது அப்படின்னா 127 தலைப்புகளில் பகுத்தாராய்ந்து அதுக்கு கீழே உட்தலைப்புகளை கொண்டு வந்து ரொம்ப சிறப்பாக தொகுத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடினமான உழைப்பு நிச்சயமாக. நான் இன்னொன்று சொல்லலாம், இந்த நூலை வந்து நம்ம ஒரு ஆய்வு முன்னோடியாக வச்சு கிளாசிக்கல் லிட்ரேச்சர் சொல்லப்படக்கூடிய சங்க இலக்கியங்கள், பிற்காலத்தை விடக்கூடிய நூல்களை வந்து மிக அழகாக இந்த ஆய்வு முன்னோடியாக வச்சு, இந்த பகுப்பாய்வு முன்னோடியாக வச்சு நம்ம நிறைய வேலைகளை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு தூண்டுகோலாகவும் இந்த நூலை வந்து நம்ம சொல்லலாம். இந்த 127 தலைப்புகளில் இருக்கக்கூடிய செய்திகளை திருக்குறள் அவர் எடுத்துக்காட்டுற விஷயத்தை ஒரு 127 புத்தகங்கள் எழுதலாம், நூல்கள் எழுதலாம். அந்த அளவுக்கான தரவுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் இதில் இருக்கக்கூடிய செய்திகளை வச்சு ஒரு 500 கட்டுரைகளாக எழுதலாம். அப்படியான விஷயங்களை கொடுத்துருக்கிறார். 127 தலைப்பு பாருங்கள். முதல் தலைப்பு என்ன அப்படின்னா, திருக்குறளில் இறைவன் என்ன என்ற கருத்தியல் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பட்டியல் கொடுத்துருக்கிறார். பார்த்தீங்கன்னா ஒரு 10 இறைவன் பற்றி கொடுத்துருக்கிறார். இதில் என்ன அப்படின்னா திருக்குறளை எடுத்து காமிச்சிருக்கிறாரு ஒவ்வொரு குறளாக. ஆனால் அதுக்கு உரை சொல்ல, ஏன்னா நமக்கு தான் நிறைய எக்கச்சக்கமான உரைகள் இருக்குல்ல. இந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த பாடல்களை வச்சுக்கிட்டு மையமாக வச்சுக்கிட்டு இப்போ திருக்குறளில் இறைவன் அப்படின்னா இறைவன்கிற சொல் எங்கெங்கே பயன்படுத்துகிறது வெவ்வேறு பொருண்மையில் அந்த திருக்குறள்லாம் எடுத்து காமிச்சிருக்கிறார். இறைவன் பார்த்தீங்கன்னா இறைவன், தெய்வம், திருமால், திருமகள் அப்படின்னு வரக்கூடிய திருக்குறள் எது?
பிரம்மனை பற்றி பேசக்கூடிய திருக்குறள் எது? இந்திரனை பற்றி பேசக்கூடிய திருக்குறள் எது? காமன் பற்றி, மோகினி அணங்கு பற்றி, மூதேவி பற்றி, யமன் பற்றி, ஒரு 10 இடங்களில் இறைவன் பற்றி பேசக்கூடிய திருக்குறள். ரெண்டாவது பேய், பேய்ங்கிற சொல் பயன்படுத்தக்கூடிய திருக்குறள் எது? திருக்குறளை மட்டும் எடுத்து காட்டுகிறாரு, உரை கொடுக்கப்படலை. அதனால தான் நம்ம உரையை வந்து தேடி பார்த்துக்கலாம். ஆனால் இந்த ரெஃபரன்ஸே நமக்கு பெரிய பெருசு இல்லை, இதை எடுத்து காட்டுறது. 2 திருக்குறளில் பேய் பற்றியான அடையாளம். அப்புறம் அவ்வுலக குறிப்புகள் 4 இடங்கள்ல எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு. தேவர் உலகம், தேவர், இம்மை, எழுமை. அப்புறம் சந்திரன், மதி என்கிற பொருண்மை பற்றி எங்கே பேசியிருக்கு? 4 திருக்குறள், அதாவது 4 இடங்களில், 4 திருக்குறள் கிடையாது, 4 இடங்கள். சந்திரன், மதி, வளர்பிறை, தேய்பிறை, சந்திர கிரகணம், சந்திரனில் களங்கம். இது எப்படி திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கு, எந்த திருக்குறளில் அப்படின்னு. அடுத்து கருவிகள், 39 கருவிகள் வந்து 39 இடங்களில் இந்த கருவிகள் பற்றி பேசுகிறார். அதை அழகாக பட்டியல் போட்டு அந்த திருக்குறளை எடுத்து எடுத்து தொகுத்து கொடுத்துருக்கிறார். ரொம்ப சிறப்பான. இதில் பார்த்தீங்கன்னா கருவி, ஏர், ஆயுதம், படை, வில், அம்பு, வேல், வாள், கோடரி, மட்பகை, அறம், ஆணி, அச்சாணி, அங்குசம், தூண்டில், இதெல்லாம் திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கு எவ்வளோ கடுமையான உழைப்பு இருக்கும். 39 இடங்களில் எடுத்து காட்டுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாத்திரம், நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு சார்ந்த பாத்திரம் 4 காட்டுறார். 4 களம், கொள்கலம், சுடாத பச்சை மண்பாண்டம், செப்பு, இதெல்லாம் திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து பாவை 2 இடங்கள், புனைபாவை, மரப்பாவை. மதிப்பு மிக்க பொருள்கள் ஒரு 3, பொன், மணி, முத்து, இது எந்தெந்த திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து ஊர்தி, பல்லக்கு, சிவிகை, வண்டி, மாட்டு வண்டி, தேர், கப்பல், நாவாய், தோணி, படகு, புனை, இந்த சொற்கள் எந்தெந்த திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் விலங்குகள் ஊர்வன, நீர் வாழ்வன, 22 இடங்களில் அது பயன்படுத்தப்பட்டதை கொடுக்குறாரு. 22 அதே சொற்கள் கொடுத்துருக்கிறார். முயல் எங்கே, நரி எங்கே, கவரிமான், பெண்மான், யானை, யானை தந்தம், யானை போர், இதெல்லாம் திருக்குறள் எங்கெங்கே இருக்குன்னு எடுத்து கொடுத்துருக்கிறார். அப்புறம் பறவைகள் ஒரு 7, அதில் பார்த்தீங்கன்னா 7 இடங்களில் பறவைகள் பற்றியான சொற்கள், புல், அன்னம், மயில், மயிர்பீலி, கொக்கு, காக்கை, கூகை, இதெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துருக்கிறார். அடுத்து வந்து மலர், பூ, பேரரும்பு, இந்த சொற்கள் ஒரு 9 இடங்கள் கொடுத்துருக்கிறார். மரம், மரம்ங்கிற சொல் எத்தனை திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட ஒரு 10, அந்த 10 என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்கிறார். அது மரம், பனை மரம், பயன் மரம், வற்றல் மரம் அப்படின்னு. அப்புறம் தாவரம், தானியம், பயிர் பச்சைகள் ஒரு 15 இடங்கள் வரிசை. விதை, விளையுள், பசும்பயிர், நெல் என்ற சொல் இடம்பெறும் திருக்குறள் எது? திணை, எள், முள், கரும்பு, கொடி, ஒரு 15 இடங்களை எடுத்து காட்டுறார். அப்புறம் உணவு பண்டங்கள், உப்பு, கூழ், பழங்கஞ்சி, பால், தேன், நெய் எந்தெந்த திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டிருக்கு ஒரு 9 இடங்கள். அப்புறம் உண்ணல், உண்ணாமை ஒரு 13 இடங்கள் சொல்ற. இந்த உண்ணலுங்கிற வார்த்தை வரக்கூடிய திருக்குறள் எல்லாம் எடுத்து காமிச்சிருக்கிறார் ஒரு 13 இடங்கள்ல. அப்புறம் அமிழ்து, நஞ்சு, கல், நீர்நிலைகள், நீர்நிலைகள் 10, ஊருணி, கரையில்லாத குளம் இப்படின்னு ஒரு 10. தீ, நெருப்பு, எரி, அழல் இந்த சொற்கள் பயன்படுத்துகிற ஒரு 15 இடங்கள். கூடும் இடங்கள், அறிஞர்கள் கூடும் இடங்கள் ஒரு 4 இடத்துல. பொழுதுபோக்கு விளையாட்டு ஒரு 6 இடங்கள். ஆண்மை, ஆண்மைன்னு வரக்கூடிய அந்த முடியுது பாருங்க, 14 இடங்களில் சொல்கிறாரு. ஆண்மை, வேளாண்மை, தாளாண்மை, வாளாண்மை, பேராண்மை, ஊராண்மை அதெல்லாம் எடுத்து காட்டுறாரு. அப்புறம் கண்ணீர், ஆச்சரியமாக இருக்குது. 6 திருக்குறள் இடங்களில் கண்ணீர் என்ற பயன்படுத்தக்கூடிய திருக்குறள் எது? குறள் கூறும் இன்பம், இன்பங்கிற சொல் வரக்கூடிய திருக்குறள் எது? ஒரு 8 இடங்கள். வள்ளுவர் பூட்டிய அணிகலன்கள் ஒரு 4 இடங்கள். அப்புறம் வள்ளுவர் கண்ட புலவர்கள் ஒரு 6 இடங்கள். அதில் பயனில்லாத புலவர், அவையறியா புலவர். அப்புறம் வள்ளுவர் கண்ட பேதையர் ஒரு 5 இடம். தாயோடு தொடர்புடுத்தி சொல்வன ஒரு 4. எது எதற்கெல்லாம் உயிர் தியாகம் செய்யலாம் 9 இடங்கள்ல சொல்கிறார். ஒழுக்கத்திற்கு, ஈகைக்கு, அருளுக்கு, இதெல்லாம் எந்தெந்த இடம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. வள்ளுவர் தன்னையே சான்று காட்டி சொல்வன எது? பொதுச்சான்று காட்டி எதெல்லாம் சொல்கிறாரு. சிறப்பு செய்திகள் ஒரு 10 இடம் சொல்கிறார். வள்ளுவர் வழங்கக்கூடிய அதிசயமான தண்டனை என்ன? வள்ளுவர் வகுத்து காட்டும் ஒழுக்க வீரம் வரக்கூடிய திருக்குறள் எது? அப்படி பெரியதும் ஈடாகாததும் எது எதற்கு சமம்? தொடர்பு காண்க, கள்ளமா காமமா? விதி விலக்கு ஒரு 4 இடங்கள் விதி விலக்காக வரக்கூடிய வன்முறையும் சில போது தேவைதான். அப்போ அந்த விஷயத்தை எந்த திருக்குறள் பேசுது? நாம் சிந்தனைக்கு விட்டுவிட்டவை ஒரு 4 செய்திகள் சொல்கிறாரு. முரண்பாடா உடன்பாடா இரண்டும் இல்லையா? திருக்குறளில் முரண்களாம். உணர்வு செவிக்குள் ஒலிப்பவை ஒரு 9 இடம். ஆர்வத்தை தூண்டிவிட்டு செயலுக்கு உய்ப்பன. பிறர் உள்ளோட்டங்களை உள்வாங்கிக் கொண்டு அதன் பின் சொன்னாராம். ஏச்சுரை வசை பற்றி 29 இடங்களில் வசை பற்றி பேசுகிறார். அடுத்து இடித்துரைத்து பேசுவது, அச்ச உணர்வு ஊட்டி வழிபடுத்துவது, விட்டு பிடித்து வழிபடுத்துவது, அபாய சங்கு, தனக்குத்தானே பகையாகி போதல், பிறர் மாறுபட்டு நிற்பினும் நாம் கை கொள்ள வேண்டிய நடத்தை, தான் உணர்ந்து கை கொள்ள வேண்டியவை, செல்வம், பதவி, புகழ், அதிகாரம் போன்றவற்றின் மேல்நிலையில் உள்ளவர்கள் அந்நிலையிலிருந்து தாழாமல் இருப்பதற்காக என்ன வழிமுறையை செய்யணும், வலிமையை அடக்கி ஆளுதல், தன்மானத்தை ஒதுக்கி வைக்க வேண்டிய இடங்கள், அறிவு செருக்கை அறுப்பவை, தற்பெருமை பேசுவோரின் இயல்பும் விளைவும், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், செருக்கு, செருக்கு பற்றி 2 இடத்துல சொல்கிறாரு. அளவிட்டு காட்ட முடியாத தன் எண்ண உணர்ச்சியை இலக்கியம் நெஞ்சங்கொண்டு மரபு முறை தழுவி நமக்கு சட்டென புரியும் வண்ணம் சொல்வது எது? உச்ச நிலையை உணர்த்தி நிற்பது எது? தலைமை தகைவை தழுவி நிற்பன வருவன எது? கடைநிலையை காட்டி அமைவன, செய்வன தவிர்ப்பன, அறியாமையை நீக்கி அறிவூட்டுவன, ஆக்கல் அழித்தல், ஆக்கமும் கேடும், உள்ளது சிறத்தல், இடம் மாறினால் எல்லாமே இடர்பாடுதான், நிலை மாறினால் நேருவது இழிவுதான், நல்லவை நேரம் பார்த்து வழிவினவி வந்து சேருதல், வழிகாட்டும் ஒளி விளக்கு, கேள்வியும் பதிலும். பாருங்க, யாதனின் யாரனில் யாதனில் இப்படிங்கிற ஒரு இதை வரக்கூடிய திருக்குறள். மண் மண்ணோ மண்ணும் என்னும் சொற்கள் பயின்று வரும் குறட்பாக்கள். அறிவு வாயில்கள்னு ஒரு 17 இடங்களை எந்தெந்த திருக்குறள் அப்படின்னு எடுத்து காட்டுறார். நூல் நூலோர் பணுவல், செல்வம் பற்றி 10 இடங்களில் பேசுகிறார். வாணிகம், விற்பது, வாங்குவது, கொள்வது, கொடுப்பது போன்றவை பற்றி, கிடைப்பன, செய்வன, தவிர்ப்பன, வருவன, தருவன போன்றவை பற்றி எங்கே பேசுகிறார். பிறல உணராதிருக்கும் சொற்பொருள் தெளிவு கூடமாகவும் அமைவன. ஒப்புமை பற்றி ஒரு 10 இடங்களில் பேசுகிறார். ஒத்து செல்லும் நடைப்போக்குடைய குரட்பாக்கள் எது? இன்னான் இன்ன வகையான் என எடுத்தோதும் குரட்பாக்கள் எது? இன்னின என எண்ணி சொல்லும் குரட்பாக்கள் எது? தொகுத்து சொல்லும் குரட்பாக்கள். சொற் சாதுரியம், சொல் அடுக்கு, குறிப்பாக எண்கள் பயின்று வரும். இதில் பார்த்தீங்கன்னா 1லிருந்து 10 வரைக்கும் எண்களை வள்ளுவர் பயன்படுத்தியிருக்கிறார். எந்தெந்த திருக்குறள் அது 9ங்கிற எண் மட்டும் வள்ளுவர் பயன்படுத்தலை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி காட்டுறார். அதே மாதிரி 100, 1000, கோடி இந்த எண்களை மட்டும்தான் வள்ளுவர் பயன்படுத்தியிருக்கிறார். அது எந்தெந்த திருக்குறள் அப்படின்னு பகுத்து கொடுத்துருக்கிறார். அப்புறம் கேள்வி குறள்கள் ஒரு 35 கேள்வி குறள் கொடுத்துருக்கிறார். அப்புறம் நாணயம் போல் ஒரு குறளில் இருகூறு உரைப்பன. அதே மாதிரி அடுத்து இலக்கணம் பற்றி தனியாக அதில் பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி வரக்கூடிய திருக்குறள் எது, ஓமை அமையக்கூடிய திருக்குறள் எது, உருவகம் அளபடைகள் அமைந்த திருக்குறள் எது, ஆயுத எழுத்து பயின்று வரும் குறட்பாக்கள் எது அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்காரு. அப்புறம் உடல் பற்றி ஒரு 8 இடங்கள்ல அவர் பேசின உடல் உறுப்புகள் பற்றி 25 இடங்களில் பேசியிருக்கிறார். உடல் உறுப்புகள், மகளிர் உடல் பற்றி, மகளிர் உறுப்புகள் பற்றி 16 உறுப்புகள் பற்றி சொல்கிறார். 16 இடங்களில். மகளிர் கண்கள் பற்றி ஆச்சரியமாக இருக்குது. கண்கள் வரக்கூடிய திருக்குறள் மட்டுமே 37 இடங்களை காட்டுறாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த எங்கெந்த இடத்துல வருது, நீர் சுரிந்து அழும் கண்கள், ஏன் அழுகின்றன கண்கள், இப்படி. மகளிர் அணிகலன்கள் ஒரு 8 இடம், இடப்பெயர்கள் 6, வாழும் இடங்கள் ஒரு 7, உறவு முறைகள் 25 உறவு முறைகள். அந்த உறவு முறைகளை பற்றி அவர் கொடுத்துருக்காரு. எந்தெந்த இடங்களில் எந்தெந்த உறவு முறை எந்த திருக்குறளில் வருது. சமுதாய மாந்தர்கள் பற்றி ஒரு 22, காலப்பிரிவுகள் பற்றி ஒரு 10, அளவைகள் ஒரு 10, மண் அப்படிங்கிற சொல் வாழ்த்து இடம்பெறக்கூடிய வாழி வாழிய வாழ்க, நாள் பற்றி வரக்கூடிய திருக்குறள் 11 இடங்கள், பிறப்பு பற்றி வரக்கூடிய இடங்கள் 8, ஊர் பற்றி 6, அடுத்து பணிவு பற்றி 5, ஐம்பொறியும் புலனும் ஒரு 8, மறத்தல் மறவாமை ஒரு 5 இடங்கள், அறம் என்னவெல்லாம் செய்யும் ஒரு 5 இடங்கள், பழி 12 இடங்கள், தொடர்பு காணத்தகும் குரட்பாக்கள் ஒரு 35 விஷயத்தை சொல்கிறார். நீரும் நிலமும் உலகம் நிலைமேற்றுப்பது எதனால் அப்படின்னு ஒரு 35 இடங்கள் சொல்கிறார். அப்புறம் முந்தி வந்து நிற்பவை எது, ஈற்று சொல்லாக வரக்கூடிய சொற்கள் இலர், இனிது, சுடும் அப்படின்னு ஒரு 29 குறள், ஒன்றுபட்ட ஈற்றடி பெற்றவை ஒரு 12, அரிய சொல்லாட்சி அப்புறம் ஒரு 7, ஒளி குறிப்பு ஒரு 6 இடங்கள், பொல்லென கதுமென அரிதரோ அப்படின்னு, ஈற்றடி காட்டும் சொல்லாட்சி திறன் ஒரு அது என்னென்ன குறள் தலைப்பு கூட என்னென்ன. அதே மாதிரி பாதி குறளே போதித்து சாதிக்கும் எண்ணில் மீதி குறளும் வேண்டுமோ தான் அப்படின்னு ஒன்று கொடுத்து அதை அழகாக பட்டியல் போட்டுரு பாருங்க. செயற்கரிய செய்வார் பெரியர், அவ்வளோதான். இது முழு திருக்குறளை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த முதல் ஓரடியே நமக்கு பெரிய ஒரு கருத்தியலை கொடுக்குது. அன்பின் வழியது உயிர்நிலை, இப்படியே ஒரு குறள்களை எடுத்து தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காரு. உள்ளியது எய்தல் எளிது மண், அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, இப்படியே மாதிரி இருக்கக்கூடிய இந்த வரிகளே போதுமே அப்படின்னு அதை ஒரு பட்டியலை கொடுத்துருக்கிறாரு. ஆய்வு செய்கிறவர்களுக்கு மிக முக்கியமான திருக்குறள் பற்றி கட்டுரை எழுதுவர்கள், ஆய்வு நிகழ்த்துவர்கள் ஒரு பெரிய தரவு நூலாக இந்த நூல் வந்து அமைஞ்சிருக்கு. கட்டாயமாக வாங்குங்க. இது எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய நூல். இதை வச்சே எக்கச்சக்கமான ஆய்வு புத்தகங்கள் எழுதலாம், நிறைய ஆய்வு கட்டுரைகள் எழுதலாம். திருக்குறளை விரும்புபவர்களுக்கு இந்த நூல் நிச்சயமாக பயன்படும் நினைக்கிறேன். இந்த அவர் எடுத்து கொடுக்குற திருக்குறளை வச்சு நீங்களே ஒரு தனியாக ஒரு ஆய்வை நிகழ்த்தலாம். அப்போ திருக்குறள் பற்றியான எல்லா பொருளும் இதன்பால் உள, இதில் இல்லாத எப்பொருளும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தொகுத்து கொடுத்துருக்காரு. ஒரு பெரிய பணி ஐயாவை அதுக்காக நம்ம பாராட்டலாம். இப்படியே விடாமல் தொடர்ச்சியாக இன்னும் தமிழுக்கு நிறைய பணிகளை அவர் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். பாலாஜி இன்டர்நேஷனல் பதிப்பகம் இதே போல் மிக நல்ல தரமான நூல்களை வெளியிட வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். நூலை மறக்காமல் வாங்குங்க. திருக்குறள் பகுப்பாய்வு கோவை, மு. பழநிச்சாமி ஐயா அவர்கள். நூல் கிடைக்கும் இடத்தை நான் கீழே வந்து அதனுடைய முகவரி போடுறேன், எண் வந்து நான் போடுறேன், எங்கே வந்து இந்த நூலை வாங்கலாம் அப்படிங்கிறோடைய தொடர்பு எண்ணையும் நான் கீழே வந்து அந்த பெட்டியில் போடுறேன். நிச்சயமாக நூலை வாங்கி படிங்க, கண்டிப்பாக பயன்படும். இப்படியான திருக்குறள் பற்றிய நிறைய ஆய்வு நூல்கள் தொடர்ந்து வர வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு திறனாய்வு அரங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன்.